Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப ராகவோட ஒரு புரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சு இல்லையா? இது எல்லாமே முரளியும் அந்த எனிமியோட வேலை தான் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதே டைம்ல அந்த எனிமி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆள செட் பண்ணி வாண்டடாவே ஒரு ஆர்டர ராகவுக்கு குடுக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த ஆர்டர இப்ப ஸ்டாப் ஆன அந்த புரொடக்ஷன் டீமுக்கு குடுக்கறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா raghav இன்னைய எபிசோட்ல மறுத்துர்றாரு. ஆனா இப்ப ராகவுக்கு சாப்பாடு குடுக்க வந்த நம்ம abi வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஆகாஷ் கிட்ட நீங்க உங்க அண்ணனுக்கு தெரியாம எடுத்து நீங்க இந்த ஆர்டர பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆள கூட்டிக்கிட்டு வந்து நம்ம ஆகாஷ் கிட்ட சொல்லி வச்சிடுறாப்ல. இப்ப abi சொல்றதுனால நம்ம ஆகாஷும் வந்து அவங்க அண்ணன் raghav கிட்ட சொல்லாம அவரு குடுத்த ஆர்டர எடுத்து பண்ண போறாங்க. ஸோ அதுல என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பா ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது. மேபி காப்பிரைட் இஷ்யூ வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. இதனால raghav கம்பெனி மேல கேஸ் விழுவும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வர்ற மாதிரி தான் கிரியேட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.